வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அதிரடி திருப்பங்கணங்க பார்த்தோன்னா நம்ம கவர்னருக்கு ஆபத்து உண்டாக்க என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம வர்மா. அவங்க அழகாக ஒரு புக்கில் வந்து உள்ளுக்க கன்னை வச்சு வராங்க. அதோட நம்ம கவர்னருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கவர்னருக்கு பக்கத்து சீட்லேயே வந்து இருந்துட்டாங்க நம்ம வர்மா. என்ன நீங்கள் இங்கே வந்து இருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து தடுக்க நேரம், இருக்கட்டும் வயசானவராக இருக்காரு பாவம் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவர்னர் வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பாவம் பார்த்த கவர்னரே கன் எடுத்து நெத்தி பொட்டுல வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம வர்மா. பின்னாடி வந்து உருட்டு கட்டையால் நம்ம வர்மா தலையில அடிச்சு வந்து வர்மாவை சுயநினைவு இழக்க வச்சுட்டாங்க நம்ம அயலி. அதோட பார்த்தோன்னா கபிலன் வாயை பிளக்குறாங்க. வர்மா எப்பேடிப்பட்டவன் அவனையே அடிச்சு தாக்கிட்டா இந்த அயலி, இவ சாதாரணவா இல்லை, நிச்சயமா இவ போலீஸா தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேரஞ்சது கணக்கா நிக்கிறாங்க கபிலன். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தாங்க நம்ம ஸ்ரீஜா செய்த செயலால நம்ம இசை வந்து விஷால் கையால அடி வாங்குறாங்க. அது இசை புருஷன் நான் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம விஷாலுக்கு பின்னாடி சட்டையில எழுதி ஒட்டி விட்டுறாங்க நம்ம ஸ்ரீஜா. இது யாரோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசையோட வேலையா தான் இருக்கும். ஏன்னா இசை புருஷன் நான் தான் எழுதியிருக்கேன்னா இது இசையை தவிர வேற யாரு செய்திருப்பா அப்படின்னு வந்து இசை தான் அப்படி சொன்னா அவ செய்துட்டா, என்னை அவமானப்படுத்திட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பலார் பலார்னு நம்ம இசைக்கு கன்னத்துல வந்து விளாசுறாங்க. இசை வந்து நான் செய்யவே இல்லை, ஆனா என்ன தப்பா புரிஞ்சு என்னை வந்து அடிக்கிறான், இவன் வந்து எதையுமே முழுசா வந்து தெரிஞ்சுக்காம யார் பண்ணா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாம நான் தான் பண்ணுனேன்னு அவன் முடிவெடுத்து இப்படி செய்யறான். இதுதான் இவன்கிட்ட இருக்க டிராபேக்கு, எதையும் உண்மையாட்டு முழுசா தெரிஞ்சுக்காம அடிக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துடிச்சிட்டு நிக்கிறாங்க. நம்ம இசை ஒரு கட்டத்துல ஒளிஞ்சு நின்று பார்த்து, ஸ்ரீஜா எனக்கு உனக்கு வேணும்டி, நீ உன்னையும் இந்த விஷாலையும் நான் சேர்ந்து இருக்கே விட மாட்டேன், எப்படி பார்த்தாலும் உனக்கு விஷால் மனசுல எண்ணம் வராம நான் மாட்டிக்கிட்டே இருப்பேன், அதுக்காக தானடி நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம கல்யாண பரபரப்புக்கு வந்து நம்ம களை களை கட்டத்துக்கு களை இறங்கி வராங்க வர்மா. இந்த நியூஸ் வந்து விஜயகுமார் அந்த நம்ம அயலியோட ஹெட் ஆஃபீஸர் அவருக்கு வந்து தகவல் கிடைக்குது. நம்ம அயலி கிட்ட ஃபோனை போட்டு சொல்லுறாங்க, அயலி நீனும் சிவாயும் அங்கே தானே இருக்கிறீங்க, நீங்கள் இருந்துக்கோங்க, ஏன்னா அந்த கல்யாண ஃபங்க்ஷனில் கவர்னர் வராங்கல்ல அவங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக வர்மா வாரானா, ஆனால் நம்ம கவர்னரை பத்திரமா பாதுகாக்குறது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாம் வந்து அந்த இடத்துல தான் இருக்கோம், கண்டிப்பாக கவர்னருக்கு எந்த ஆபத்தும் வராமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம கவர்னர் வந்து வராங்க. இங்கே மாப்பிள்ளை மாறிட்டு இந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த விஷயத்த செய்தது யாரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அயலி, இசை இப்படி ரெண்டு பிள்ளைங்க தான் வந்து கடைசி நேரத்தில் மாப்பிள்ளையை வந்து மாற்றி பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாற்றினது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த பொண்ணுங்க துணிச்சலோட வந்து மாப்பிள்ளையை மாற்றினது நல்ல விஷயம்தான். ஏன்னா அந்த பொண்ணு காலம் ஃபுல்லாக வந்து பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த விஷயத்த துணிச்சலாக செய்ததுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பாராட்டணும் அப்படின்னு வந்து நம்ம அயலியையும் இசையையும் பாராட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா மாப்பிள்ளை மாறியாச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு எல்லாம் ஓகே. ஆனால் நம்ம வர்மா வந்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனையை வந்து பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து நம்ம வ கவர்னர் கொஞ்சம் வந்து நம்ம அயலியையும் இசையையும் பாராட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம கவர்னர் முன் வரிசையில் இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நீங்கள் க பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு வந்து உங்கள் கையால் தாலி எடுத்து கொடுத்து இந்த கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலியும் சி சிவாயும் கேட்டதுங்கனாங்க. சரி நானே வந்து நடத்தி வைக்கேன் அப்படின்னு வந்து இருக்கிறாங்க. அப்போ தான் ஒரு வயதானவர் தோற்றத்தில் நம்ம வர்மா வந்து களை இறங்கி வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம விஜயகுமார் சொன்ன சார் சொன்னது மாதிரி அயலிய சிவாயம் வந்து எங்கே வருமா வருவான் எப்படி வருவான் ஒன்றும் தெரியாமல் வந்து கன்ஃபியூஸில் இருக்காங்க. ஆனால் ஒரு வயதானவர் கெட்டப்பில் நம்ம வர்மா களை இறங்குறது இவங்களுக்கு தெரியலை. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கவர்னருக்கு பக்கத்து சீட்லேயே ஆட்டையை போட்டு வந்து இருக்க வர்றாரு. இங்கெல்லாம் இருக்கக்கூடாது போங்க அப்படின்னு வந்து நம்ம அயலி சொல்ல நேரம் பாவம் வயசானவர் இருந்துட்டு போட்டோமே அப்படின்னு வந்து நம்ம கவர்னரே பாவம் பார்க்குறாங்க. பாவம் பார்த்தவங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் ஆப்பு வைக்கிறதுக்காக அவங்க மறைச்சி அழகாக வந்து பாரிஜாதம் அப்படின்னு ஒரு புக்கில் கவர் பண்ணி உள்ளுக்கு க கன்னை தூக்கி வச்சுருக்காங்க. அந்த கன்னை அப்படியே வந்து வெளியே எடுத்து நம்ம கவர்னருக்கு நெத்தி பொட்டுலேயே வச்சு ஆட்டம் காட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஓ அப்போ இந்த வயசானவர் தோற்றத்துல இருந்தது வர்மா தானா, இப்போ கவர்னரை பாதுகாத்தே தீரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து இதுக்கு நேரம் நம்ம கபிலனுக்கு புரிஞ்சுட்டு இது வர்மா தான், கவர்னரை கொல்லதுக்கு இப்படி வயசான கெட்டப்பில் வந்திருக்கிறது வேற யாரும் இல்லை, இவ்வளோ பப்ளிக்காக கன்னை தூக்கி வைக்கணும்னா இந்த கெத்து வந்து நம்ம வர்மாவை தவிர வேற யாருக்கும் வராது, இது வந்து வர்மா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கபிலன் கண்டு சாக்காவி நிற்கிறாங்க. நம்ம போகிற இடம் எல்லாம் இந்த வர்மா இப்படி வந்து தொந்தரவு பண்ணுவானா கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு திருன்னு நம்ம கபிலன் முழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அயலி அந்த இடத்துல தான் வர்மா ஒன்று நான் விட போகிறதில்ல, எங்கள் அம்மாவை நீ மறைச்சி வச்சிருக்க, எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், அதுக்கு கண்டிப்பாக நான் இப்போ ஒன்றும் விட போகிறதில்ல, அதுவும் இல்லாமல் இந்த கவர்னருக்கு எந்த ஆபத்தும் வர வைக்க விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பின்னாடி ஓடி வந்து நம்ம வர்மாக்க தலையை உருட்டு கட்டையால் அடித்து சாச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வர்மா சரிஞ்சு விழாங்க.
நம்ம அயலியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம கபிலனே வாயை பிளந்து நிற்கிறாங்க. எப்பேற்பட்ட வர்மா, அவனை கண்டாலே நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட இந்த வர்மாவையே அயலி அடித்து சாச்சிட்டானா இவ சாதாரண ஆள் இல்லை, இவ வந்து கண்டிப்பாக வந்து போலீஸ் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபிலன் வந்து நினைக்கவும் உடனே போலீஸ் பட்டாளம் எல்லாம் வருது. இதுதான் வந்து வர்மா அப்படின்னு வந்து வேஷத்தை கலைங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம அயலியன் சிவாயம் வந்து போலீஸ் சட்டை அதிரடியாக வந்து களம் இறங்குறாங்க. நம்ம இந்திராணி பார்த்து பேரஞ்சது கணங்கா நிற்கிறாங்க. என்னடா இவங்க போலீஸா, நம்ம அயலியன் சிவாயம் சாதாரணவங்க கணங்கா இருந்துக்கிட்டு இவங்க இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நான் முதலே நினைச்சேன், க நான் வர்மா கிட்டேயும் சொன்னேன் இவங்க தான் போலீஸ்னு. ஆனால் வர்மா வந்து நம்மள சாதாரண டீச்சர்ஸ் அப்படின்னு வந்து நினைச்சாரு. இன்னைக்கு இந்த அயலி கையாலேயே அவருக்கு வந்து தலையில அடிபட்டு அவர் சுயநலவுல இழந்துட்டாரு அப்படின்னு வந்து சொன்னாரோ. நாங்கள் இவ்வளோ நாள் இந்திராணி அண்ணி எங்களை மன்னிச்சிருங்க, இவ்வளோ நாள் நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் கணவன் மனைவியாக நடிச்சிட்டு இருந்ததே வந்து இந்த வர்மாவை பிடிக்க தான், இப்போ பிடிச்சிட்டோம், அதனால எங்கள் வேஷத்தை கலைச்சிட்டோம். என்னது நீங்கள் நடிச்சிங்களா கணவன் மனைவியாட்டு அப்படின்னு வந்து இந்திராணி வந்து அரண்டு நிற்கிறாங்க. அதுவும் நீங்கள் போலீஸா இவ்வளோ பித்தலாட்டத்தை ஏன் பண்ணுன அயலி அப்படின்னு வந்து கேட்குறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, நாங்கள் இவனை பிடிக்கிறதுக்கு தான் இவனுக்கும் உங்கள் கபிலனுக்கும் வந்து சம்மந்தம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம். அப்போ என்கிட்ட நீ வந்து ஏடியா பேசுனது நீ தானே அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் நான் அப்போவே எனக்கு சந்தேகம் வந்து ஒரு சாதாரண டீச்சர்ஸாக இருந்து இப்படி இவ்வளோ பெரிய வேலைகளெல்லாம் செய்ய முடியும்னு நினச்சேன். இப்போ கன்ஃபார்மாக தெரிஞ்சுட்டு நீங்கள் தான் அந்த ரெண்டு போலீஸா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம். ஆனால் உங்கள் சித்தப்பா விஷயத்தில் சிவா சொல்லுதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு வந்து அயலி வந்து சொல்லுறாங்க. ஓ, அதை மட்டும் நான் எப்படி நம்ப முடியும்? நீங்கள் இப்போ மேரேஜே பண்ணிக்கல, நாங்கள் வந்து நடிச்சு தான் கணவன் மனைவியாக உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொன்னோம் சொன்னீங்க. அது பிறகு எப்படி வந்து இந்த விஷயத்த நான் ஏ ஏற்றுக்க முடியும் அப்படின்னு வந்து இந்திராணி வந்து அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கபிலன் நம்மளை பற்றியெல்லாம் உண்மை தெரிஞ்சு இந்த அயலியும் சிவாயும் விட மாட்டாங்க, நம்மளையும் இப்படி தோலை உரிச்சிருவாங்க. இந்த கபில நம்ம வர்மாவுக்கே இந்த நிலைமைனா நம்மளுக்கு என்ன நிலைமை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க கபில.